ஒவ்வொரு நாளும் அமைதியான வாழ்க்கை கிடைக்கலைன்னு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? எனக்கு மட்டும் வாழ்க்கையில அமைதியே இல்லைன்னு நினைச்சு விரக்தியில ஓடிக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான கதை தாங்க இது. நான் படித்ததுல மிகவும் பிடித்த கதைங்க. அரசர் ஒருத்தர் ஒரு நாட்டை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அமைதினா என்ன என்று சொல்லக்கூடிய வகையில ஓவியம் வரைஞ்சு கொடுக்கக்கூடியவங்களுக்கு நான் மிகச்சிறந்த பரிசு கொடுக்க போறேன்னு ஒரு அறிவிப்பு கொடுக்கறாரு. இதை தெரிஞ்ச உடனேயே அந்த நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா ஓவியர்களும் ஓவியங்களை வரைஞ்சு அரண்மனைக்கு கொண்டு வராங்க. அரசர் ஒவ்வொரு ஓவியமா பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு ஓவியத்துல அழகிய ஒரு மலை அடிவாரம், ஏரியும் இருக்கு. இன்னும் ஒரு ஓவியத்துல நிறைய மலர்களுடைய காட்சி இருக்கு. ஒவ்வொரு ஓவியத்திலையும் ஒவ்வொரு அமைதி இருக்கு. ஆனா ஒரு ஓவியத்தை பாக்குறாரு. அந்த ஓவியத்துல ஒரு மலை இருக்கு. அந்த மலையில இருந்து பயங்கரமான சத்தத்தோட ஆர்ப்பரித்து கொட்டக்கூடிய அளவுக்கு அருவியோட படம் வரையப்பட்டிருக்கு. அதுல இடியோடு மலை கொட்டிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் உத்து பார்த்தோம்னா அருவியோட கீழே ஒரு மரத்துல ஒரு பறவை கூடு தன்னுடைய குஞ்சுகளோடு பயங்கர சத்தத்துல மகிழ்ச்சிகரமா வாழ்ந்துகிட்டு இருக்கு. இந்த ஓவியத்தை பார்த்த உடனே அரசர், இந்த ஓவியத்தை வரைஞ்சது யாரு அப்படின்னு கேக்குறாரு. உடனே அந்த ஓவியரும் வர்றாரு. இந்த ஓவியத்துல அமைதின்னு ஒண்ணு எங்க இருக்கு அப்படின்னு அரசர் கேக்குறாரு. அதுக்கு ஓவியர் சொல்றாரு, மன்னா, எந்த பிரச்சனையும் போராட்டமும் ஆரவாரமும் இல்லாத இடத்துல இருக்கிறதுக்கு பேரு அமைதி கிடையாது. இவை எல்லாம் இருந்தா கூட எதுக்கும் கலங்காம தன்னை எதுவும் பாதிக்க விடாம அமைதியா இருக்கிறதுக்கு பேரு தான் உண்மையான அமைதி அப்படின்னு சொல்றாருங்க. ஆமாங்க, நம்ம வாழ்க்கையிலையும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அது அமைதியான வாழ்க்கை கிடையாது. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளிச்சு வாழ்றதுக்கு பேர் தாங்க அமைதியான வாழ்க்கை. நீங்களும் அமைதியான வாழ்க்கை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க நினைச்சு மகிழ்ச்சிகரமா அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுங்க.